எனக்கு உடல் நலம் இல்லை உற்சாகமாக இல்லைன்னு நேற்று ஒரு பத்திரிகையில் எழுதியிருந்தாங்க அதை படிச்சப்போ எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு எனக்கு என்ன குறை தமிழ்நாடும் தமிழ்நாடு மக்களும் மகிழ்ச்சியாக இருக்கிறப்போ அதை விட வேற என்ன வேணும் எனக்கு நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன் சென்னையை சார்ந்த ஒரு சகோதரி பேசுறாங்க கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் ஆயிரம் ரூபாய் வந்துருச்சு பொங்கல் பரிசா ஆயிரம் ரூபாய் வந்துருச்சு அரிசி சக்கரை கரும்பு வந்துருச்சு வெள்ள நிவாரணமா ஆறாயிரம் ரூபாய் கிடைச்சிடுச்சு ஒரு மாசத்துல முதலமைச்சர் எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டார் பொங்கலுக்கு யாரையும் நான் எதிர்பார்க்க தேவையில்லைன்னு பேட்டி கொடுத்திருக்கிறார் அந்த சகோதரி அவர் முகத்துல பாக்குற மகிழ்ச்சி தான் எனக்கான உற்சாக மருந்து எனக்கு மக்களை தான் எப்போதும் நினைப்பே தவிர என்னை பற்றி இருந்ததில்லை எந்த சூழலையும் என்னோட மக்கள் தான் மக்களோடு இருப்பவன் நான் என் சக்தியை மீறியும் உழைப்பு பண்ணான் இது மாதிரி செய்திகளெல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு உழைச்சிக்கிட்டே இருப்பேன் அண்மையில் இதே அரங்கத்தில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர் மாநாடு என்பது தமிழ்நாட்டை வளப்படுத்த உலகமே திரண்ட மாநாடு என்று சொன்னால் இன்று நடைபெறுவது உலகத்தை வளப்படுத்த சென்ற தமிழர்கள் கொண்டாடும் மாநாடு இது இந்த மாநாட்டுக்கு கிடைத்த மாபெரும் சிறப்புக்கள் ஒன்று சிங்கப்பூர் உள்துறை மற்றும் சட்ட அமைச்சர் மன்முக சண்முகம் அவர்கள் இங்கு வருகை தந்திருப்பது அவர் உலக புகழ்பெற்ற தமிழன் மட்டுமல்ல உலகமே கவனிக்கிற பதவியில் இருக்கும் தமிழன் நான் சிங்கப்பூர் சென்றிருந்த நான் தங்கிய இடத்திற்கே வந்து எனக்கு சிறப்பு செய்தார் நேற்று அவரை என்னோட வீட்டுக்கே வரவழைச்சி மகிழ்ந்தேன் அவரை இன்றும் என்றும் வாழ்த்தி வரவேற்கிறேன் அவரை மாதிரியே இந்த மேடையில் உலகம் இருக்கக்கூடிய பல நாடுகளில் இருக்கக்கூடிய பல்வேறு பொறுப்புகளில் அறிவால் ஆற்றலால் தமிழர்கள் நிமிர்ந்து நிற்கிறவங்க என்பதற்கு சாட்சியா அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரையும் நான் உள்ளபடியே மனதார வரவேற்கிறேன் வாழ்த்துகிறேன் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ளைக்கான கிளிக் பண்ணுங்க